ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என்னோடய வீடியோஸ்லாம் பிடிச்சிருக்கா? ஆனால் வந்து பிடிச்ச மாதிரி தெரியல ஃப்ரெண்ட்ஸ். எல்லாம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கன்னு சொன்னேன், யாருமே பண்ணவே இல்லையே ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இனிமேல் பாருங்கள். முக்கியமாக வந்து கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எந்த மாதிரி வீடியோஸ்லாம் அப்டேட் பண்ணலாம், ஏன்னா அதில் எதுவும் ஃபால்ட் இருக்கா, எதுவும் மிஸ்டேக் இருக்கா, ப்ளஸ் எந்த மாதிரி இனிமேல் வர வீடியோஸ்லாம் அப்டேஷன் கொடுக்கலாம் அப்படிங்கிறத வந்து நீங்கள் கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து எந்த ஏரியானா வயநாடு ஃப்ரெ ஃப்ரெண்ட்ஸ். நான் சொல்லியிருந்தேன்ல எங்கள் ஊர் வயநாடு அப்படின்ட்டு. வயநாட்டில் பாதி எடுத்தது ஃப்ரெண்ட்ஸ். ஆக்சுவலி வந்து அங்கே எங்கள் பிரதர் தான் எடுத்தாங்க. அவங்களும் வந்து யூடியூப் சேனல் வச்சுருக்காங்க. அவங்க அவங்க மலையாளத்தில் தான் பேசுவாங்க. நீங்கள் வந்து தமிழில் எக்ஸ்பெக்ட் பண்ணுறதா இருந்தாலும் சரி, இல்லை மலையாளம் உங்களுக்கு புரிஞ்சாலும் சரி, நான் அவங்களோட யூடியூப் சேனலை கூட நான் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், அவங்களோட யூடியூப் சேனலையும் நான் பின் பண்ணுறேன். இப்போ நான் இருக்கிறது பார்த்தீங்கன்னா வந்து பாண்டிச்சேரியில் ஃப்ரெண்ட்ஸ். பாண்டிச்சேரியில் என்னென்ன வந்து டூரிஸ்ட் பிளேஸ் இருக்கோ அதை வந்து நான் கண்டிப்பாக மேக்ஸிமம் வந்து கவர் பண்ணி நான் உங்களுக்கு போட்டுறேன். ப்ளஸ் வந்து டெய்லி ஒரு சின்ன சின்ன vlog தான் ஃப்ரெண்ட்ஸ் வந்து வரும். ரொம்ப ஏன்னா என்னென்ன ஏன்னா மேக்ஸிமம் வந்து எல்லா ஏரியாலேயும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ பார்க்காத ஏதாச்சும் ஏரியா இருந்தால் சொல்லுங்கள். இந்த பாண்டிச்சேரியில் இப்போ நான் இருக்கிற ஏரியாவில் சொல்லுங்கள். அதே மாதிரி ஒவ்வொரு இன்கேஸ் வந்து நான் வந்து வேறு ஊருக்கு போனாலும் அங்கே ஏதாச்சும் இருந்தாலும் நான் உங்களுக்கு எடுத்து போடுறேன். முக்கியமாக கமெண்ட்ஸ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எந்த மாதிரி வீடியோஸ்லாம் போடலான்னு சொல்லிட்டு. ஸோ இந்த பிளேஸ் வந்து சொல்லவே, இதெல்லாம் எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருந்த ஒரு வியூஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ். வந்துட்டு எல்லாமே பக்கத்தில் தான் இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்தது அத்தனையுமே எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் தான், க்ரீனிஷாக இருக்கும். எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.